கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்பதற்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருவாராக. யோசுவாவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, லேவி கோத்திரத்திற்கு மோசே சுதந்திரம் கொடுக்கவில்லை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறபடி அவரே அவர்களுக்கு சுதந்திரம். இங்கே 12 கோத்திரம் உண்டு. அதுல ஒரு கோத்திரம் லேவி கோத்திரம். ஆண்டவர் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு ஏரியாக்களை பிரித்து கொடுத்திருந்தார். ஆனால் லேவி கோத்திரத்திற்குன்னு ஒரு சுதந்திரம் கிடையாது. அதுக்கு பதிலா ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க, கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறபடியே அவரே அவர்களுக்கு சுதந்திரம். இதுதான், அவரே அவர்களுக்கு சுதந்திரம். ஒரு நாளிலே ஒரு ராஜா ஒருவர் ஒரு 3 வாலிபர்களிடத்திலே, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் என்கிற ஒரு கேள்வியை கேட்டார். ஒருவன் சொன்னான், எனக்கு இவ்வளவு திரளான பொன் பொருள் வேணும். ஒருவன் சொன்னா, எனக்கு நல்ல காரு நல்ல பங்களா வேணும். ஆனா இன்னொருவன் சொன்னான், ராஜாவே, நீர் என்னுடைய வீட்டிற்கு ஒரு முறை வந்து செல்ல வேண்டும், அவ்வளவுதான். மற்றவர்கள் கேட்ட காரியங்கள் வேறு, இவன் கேட்ட காரியம் வேறு. இப்ப அவன் மனசு, அந்த வாலிபன் ரொம்ப ஏழ்மையானவன், குடிசை வீட்டுல தான் உட்காந்துட்டு இருந்தான். இப்ப ராஜா அந்த வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த வீடை பெருசா கட்டினாங்க. ராஜா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு அந்த ஏரியாவே சுத்தப்படுத்தினாங்க. அவன் ஒரு பெரிய வசதி உள்ளவனாங்க. ராஜா வரக்கூடிய வீடு எப்படி இருக்கணும்? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு பங்கா இருக்கிறார். வேற எது இருக்கோ ஆண்டவரே. அதனாலதான் இதை அனுபவித்தவர்கள் பாடுகிறார்கள், இயேசு போதுமே, இயேசு போதுமே, ஆண்டவர் நமக்கு போதும். லேவி கோத்திரத்தார், கர்த்தருடைய பணியாளர்கள், ஆண்டவர் எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் குறைந்து போச்சுது. நான் லேவியனாய் இருந்தால், கர்த்தருடைய ஊழியனாய் இருந்தால், ஆண்டவரே எனக்கு முழுமையான பங்காக இருக்கிறார் என்கிற உரிமை பாராட்டலோடு ஆண்டவருக்கு உகந்ததை நாம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முழுமையான பங்கு தந்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறீர். நீரே எங்கள் பங்காய் இருக்கிறீரே, அதை நினைத்து உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து அந்த பங்கில் நிலைத்திருக்க எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.